எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்னா முதல்ல உங்ககிட்டேருந்து போராட ஆரம்பிங்க. ஏன்னா போராட்டமே எது நல்லது கெட்டதுன்னு ஆராய்ஞ்சி நம்ம நம்ம வாழ்க்கையை நடத்துகிறது தான் இருக்குது போராட்டம். நம்ம வாழ்க்கையில் வெற்றிக்கு நிறைய எதிர்ப்புகள் வரும். அதை எதிர்த்து நின்று சமாளித்தாதான் வெற்றி கிடைக்கும். ஒரு கல்லை எடுத்துக்கிட்டால் அதில் வேண்டாததெல்லாம் விளக்குனாதான் ஒரு சிற்பத்தை உருவாக்க முடியும். அதுபோல தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னா நம்மக்கிட்ட இருக்க வேண்டாதவற்றையெல்லாம் விளக்கணும். போராட்டம் நிறைந்தது தான் வாழ்க்கை. எல்லாருக்கிட்டேயும் திறமை இருக்குது. யாருக்கிட்ட திறமை இல்லாமல் இருக்குது? ஆனால் நம்மளோட திறமையை எங்கே, எப்போ, எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வெற்றியே இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்களேன். நன்றி.